TNPSC group four மற்றும் குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீடு தேர்வுக்கான புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட அலுவலக கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். எதுக்கு கட்டாயம் பார்க்கணும் அப்படின்னா, இந்த யூனிட்லேருந்து யூனிட் ஃபோர்லேருந்து பத்து கேள்விகள் வருது. யூனிட் ஃபோர் அலகு நான்குலேருந்து பத்து கேள்விகள் வருது. இது அலுவலகத்தில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய கலைச்சொற்களுக்கான தமிழாக்கம் என்ன? இப்போ நம்ம இதை நீங்கள் எப்படி கூட எடுத்துக்கலாம். ஒரு மாணவர் காலையில் பள்ளிக்கு போகிறாரு, சாயந்தரம் கிரவுண்டுக்கு போகிறாரு, ப்ளே கிரவுண்டுக்கு போகிறாரு. அப்போ அந்த கலைச்சொல் என்னது? ப்ளே கிரவுண்டு, ஓகேங்களா? அப்போ அதை எப்படி சொல்லணும் தமிழில்? விளையாட்டு மைதானம். இதுதான் அந்த கலைச்சொல். இப்படி அன்றாட வாழ்க்கையில் நம்ம நிறையா கலைச்சொல்லை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அது மாதிரி தான் இங்கே அலுவலக கலைச்சொற்களுக்கான தமிழாக்கம் தருக அப்படின்றதான் தலைப்பு. பத்து கேள்விகள் கண்டிப்பாக இடம்பெறும். நூறு மதிப்பெண்கள், நூறு கேள்விகளில் பத்து மதிப்பெண்களுக்கு கட்டாயம் இதில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அலுவலக கலைச்சொற்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பத்து கேள்வி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன், ரெக்கார்டு ஆவணம். ரெக்கார்டு என்பதின் தமிழாக்கம் ஆவணம். செக்ரட்டரி என்பதின் தமிழாக்கம் செயலர். செக்ரட்டரி என்பதின் தமிழாக்கம் செயலர். மேனேஜர் என்பதின் தமிழாக்கம் மேலாளர். ஃபைல் என்பதின் தமிழாக்கம் கோப்பு. ப்ரோனோட் என்பதின் தமிழாக்கம் ஒப்புச்சீட்டு. ஒப்புச்சீட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெக்கார்டு என்பதின் தமிழ் சொல் ஆவணம். செக்ரட்டரி என்பதின் தமிழ் சொல் செயலர். மேனேஜர் என்பதின் தமிழ் சொல் மேலாளர். ஃபைல் என்பதின் தமிழ் சொல் கோப்பு. ப்ரோனோட் என்பதின் தமிழ் சொல் ஒப்புச்சீட்டு. பால்கேணி என்பதின் தமிழ் சொல் முகப்பு மாடம். பால்கேணி என்பதின் தமிழ் சொல் முகப்பு மாடம். பாஸ்போர்ட் என்பதின் தமிழாக்கம் கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட் என்பதின் தமிழாக்கம் கடவுச்சீட்டு. டிசைன் என்பதின் தமிழாக்கம் வடிவமைப்பு. டிசைன் என்பதின் தமிழாக்கம் வடிவமைப்பு. சாம்பியன் என்பதின் தமிழாக்கம் வாகை சூடு. எதுக்கு இந்த கேள்வி வச்சுருக்கேன்னா, அப்கமிங் அடுத்த மாதத்தில் சாம்பியன் ட்ரோஃபி ஆரம்பிக்க போகுது கிரிக்கெட் சம்மந்தமாக, அதனால இந்த கேள்வி வச்சோம். சாம்பியன் அப்படின்றது தமிழாக்கம் வாகை சூடு. கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் எதிர்பார்க்கலாம். சாம்பியன் என்பதின் தமிழாக்கம் வாகை சூடு. டிசைன் என்பதின் தமிழாக்கம் வடிவமைப்பு. பாஸ்போர்ட் என்பதின் தமிழாக்கம் கடவுச்சீட்டு. பால்கேணி என்பதின் தமிழ் சொல் முகப்பு மாடம்.
அடுத்து ரொம்ப முக்கியமானது விசா என்பதின் தமிழாக்கம் நுழைவு இசைவு. நுழைவு இசைவு விசா என்பதின் தமிழாக்கம். கேள்வி நம்பர் பத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது விசானா வேற ஒன்றும் கிடையாது. உங்களுடைய பாஸ்போர்ட் இருக்குல்ல, கடவு சீட்டு, அதில் ஒரு முத்திரை இடப்படும், இந்த நாட்டுக்குள்ளே நீங்கள் வரலாம் அப்படின்னு. அதான் நுழைவு இசைவு, ஒரு முத்திரை. அப்போ விசா என்பது நுழைவு இசைவு. டெடிகேட் என்பது பேராளர். டெடிகேட் என்பதின் தமிழாக்கம் பேராளர். ஸ்பெஷல் பஸ் என்பதின் தமிழாக்கம் தனி பேருந்து. கொஞ்சம் புரியாமல் இருக்கிறவங்க சிறப்பு பேருந்துன்னு எழுதுவாங்க, அது மிக மிக தவறு. ஓகேவா? ஸ்பெஷல் பஸ் என்பதின் தமிழாக்கம் தனி பேருந்து. வார்த்தையை பாருங்கள், தனி பேருந்து. கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் ஆப்ஷன் வைக்கும்போது கொஞ்சம் உங்களை ஏமாற்றி விட்டுருவாங்க. அப்போ ரொம்ப கவனமாக படிக்கணும். இந்த சிலபஸை பொறுத்தளவு நீங்கள் எந்த அளவு கடுமையாக படிக்கிறீங்களோ அந்த அளவு தான் உங்களுக்கு மார்க் வரும். நீங்கள் எந்த கேள்வியெலாம் ஈஸின்னு நினைப்பீங்க, அங்கே அங்கே தான் கோட்டை விட்டுட்டு வருவீங்க. அதனால் வீட்டில் இருந்து பொறுமையாக நீங்கள் படிக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வீடியோ கொடுத்துட்ருக்கோம். எல்லா புத்தகத்துலேருந்தும் new, old, ninth, tenth, eighth எல்லா புத்தகத்தையும் கம்பேர் பண்ணி தான் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஜஸ்ட்டு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வீடியோ பார்த்துட்டு அதை நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வாட்டுக்கு டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் பாஸ் ஆயிடலாம். எந்த கோச்சிங் சென்டர் போக வேணாம், எதுவும் போக வேணாம், வீட்டிலேருந்து ஈஸியாக படித்து பாஸ் ஆயிடலாம். தமிழ் மட்டும்தான் நூறில் நம்ம தொண்ணூறு மதிப்பெண் எடுக்க ரொம்ப சாத்தியக்கூறுகள் அதிகம். ஏன் அப்படின்னா அந்த சிலபஸ் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு மார்க் எடுத்துடலாம். பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுகன்னு. அதுவும் கலைச்சொற்கள் வந்து பத்து கேள்விகள் வருது. இப்போ நம்ம மூணாவது பார்ட் வீடியோ தான் இங்கே போட்டுட்ருக்கோம். இதில் மொத்தம் பன்னெண்டு பார்ட் வீடியோ இருக்குது. இதை நீங்கள் பார்த்தாலே போதும், கண்டிப்பாக பத்து கொஸ்டின்ஸ் வந்துடும். அதுலேயுமே ஒவ்வொரு பார்ட்லேயுமே நாங்கள் ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் லீடு கொடுத்துக்கிட்டே வருவோம், அதாவது ரிப்பீட்டாக கொடுத்துட்டே வருவோம். அதை உங்களுக்கு கேட்க கேட்க ஈஸியாக அந்த கேள்வி மனப்பாடம் ஆயிரும். இப்போ இந்த வீடியோ கொடுக்குறதுக்கு முழுமையான அர்த்தம் என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி படிக்கணும். இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக புரிய வச்சுருவோம். திருப்பி சொல்லிடலாமா? விசா என்பது நுழைவு இசைவு, டெடிகேட் என்பது பேராளர், ஸ்பெஷல் பஸ் என்பது தனி பேருந்து, ப்ரொப்போசல் என்பதின் தமிழாக்கம் கருத்துரு. ப்ரொப்போசல் என்பதின் தமிழாக்கம் கருத்துரு. ஆட்டோகிராஃப் என்பதின் தமிழாக்கம் வாழ் வாழ் வாழ்த்துகள் தெரிவிக்கிறோம்ல, அதோட தொப்பம். ஓகேங்களா? வாழ்த்தொப்பம், வாழ்த்தொப்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். விசிட்டிங் கார்டு என்பது காண்பு சீட்டு. காண்பு சீட்டு, கான் கான் காமிக்கிறோம்ல, அதனால் காண்பு சீட்டு. கான் வார்த்தையை பாருங்கள், பார்க்குறது கண்ணால் பார்க்குறோம்ல, அதனால் கான் சீட்டு, கான் சீட்டுன்னு கூட வச்சுக்கோங்க. அப்போ விசிட்டிங் கார்டு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அடுத்து ப்ரீ கேஸ் குறும்பெட்டி. ப்ரீஃப் கேஸ் அப்படின்னாலே குறும்பெட்டி. லட்சம் திரட்சி தொகை, லம்சம் திர திரட்சி தொகை. மெயின் ரோடு முதன்மை சாலை. மெயின் ரோடு முதன்மை சாலை. திருப்பி சொல்லிடுவோமா? விசா என்பதின் தமிழாக்கம் நுழைவு இசைவு. டெடிகேட் என்பதின் தமிழாக்கம் பேராளர். ஸ்பெஷல் பஸ் என்பதின் தமிழாக்கம் தனி பேருந்து. ப்ரொபோசல் என்பதின் தமிழாக்கம் கருத்துரு. ஆட்டோகிராஃப் என்பதின் தமிழாக்கம் வாழ்த்தொற்பம். வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய ஒரு விண்ணப்பம் மாதிரி வாழ்த்தொற்பம் அப்படிம்பாங்க. விசிட்டிங் கார்டு என்பது காண்பிக்கும் சீட்டு. காண்பிக்கும் சீட்டு அப்படி கூட நீங்கள் மாற்றிக்கலாம். பிரீஃப் கேஸ் என்பதின் தமிழாக்கம் குறும்பெட்டி. பிரீஃப் கேஸ் என்பது தமிழாக்கம் குறும்பெட்டி. லம்சம் என்பதின் தமிழாக்கம் திரட்சி தொகை. மெயின் ரோடு என்பதின் தமிழாக்கம் முதன்மை சாலை. முதன்மை சாலை இச்சு வரும், ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமானது போர்ட்டகால். போர்ட்டகால் என்பதின் தமிழாக்கம் மரபு தகவு, டேட்டாம்பாங்க. போர்ட்டகால் என்பதோட தமிழாக்கம் என்னென்னா மரபு தகவு. பாரம்பரியமாக நம்ம பயன்படுத்தியிருக்கிற முறையை போர்ட்டகால் அப்படிம்பாங்க இங்கிலீஷில். மரபு தகவு தமிழாக்கம். செக் என்பதின் தமிழாக்கம் காசோலை. அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கிறதா? செக்குனாலே காசு, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். செக் என்பதின் தமிழாக்கம் காசோலை. ரசீது என்பதின் தமிழாக்கம் பற்றுச்சீட்டு. ரசீது என்பதின் தமிழாக்கம் பற்றுச்சீட்டு. சர்வர், இப்போ கம்ப்யூட்டர் வைஸ் போயிடுவோம். சர்வர் என்பதின் தமிழாக்கம் வழங்கி. சர்வர் என்பதின் தமிழாக்கம் வழங்கி. இப்போ நம்ம டபிள்யூ டபிள்யூ டாட்னு வேர்ல்டு வைல்டு வெப்புன்னு டைப் பண்ணுறோம்ல, அதுக்கு தமிழாக்கம் என்ன? வையக விரிவு வரை. அது பின்னாடி டீட்டெயிலாக அது இன்னொரு வீடியோவில் வரும். ஃபேஸ்புக் என்பதின் தமிழாக்கம் முகநூல். ஃபேஸ்புக் என்பதின் தமிழாக்கம் முகநூல். அப்போ வாட்ஸ்அப்க்கு என்ன? கட்செவி அஞ்சில். கட்செவி அஞ்சல் அல்லது புலனம். பேனா என்பதின் தமிழாக்கம் தூவல். பேனா என்பதின் தமிழாக்கம் தூவல். பீரோ என்பதின் தமிழாக்கம் இழுப்பறை. பீரோ என்பதின் தமிழாக்கம், பீரோவை இழுக்கிறோமா அதனால் இழுப்பறை. ரப்பர் என்பதின் தமிழாக்கம் தேய்ப்பம். தேய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு கொஸ்டினை தப்பாக எழுதிட்டோம்னா டக்குன்னு பென்சிலால் எழுதி தப்பாக எழுதிட்டோம்னா அதை அழிப்போம், தேய்க்கிறது, அதனால் தேய்ப்பம். ரப்பரோட தமிழாக்கம் என்னது? தேய்ப்பம். லைசன்ஸ் என்பதின் தமிழாக்கம் உரிமம். இது எல்லாமே தெரியும். லைசன்ஸ் அப்படின்னாலே உரிமம். அடுத்து ரொம்ப முக்கியமானது இன்டர்வியூ என்பதின் தமிழாக்கம் நேர்காணல். இப்போ பேட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுக்குறாங்க, பேட்டினாலும் நேர்காணல் தான். அப்போ இன்டர்வியூ என்பதின் ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நேர்காணல். கெஸ்ட் ஹவுஸ் என்பதின் தமிழாக்கம் விருந்தகம்.
விருந்தகம் வார்த்தையை பாருங்கள். கெஸ்ட் ஹவுஸ் என்பதின் தமிழ் சொல் விருந்தகம். அட்லஸ் என்பதின் தமிழாக்கம் நிலப்பட தொகுப்பு. அட்லஸ் என்பதின் தமிழாக்கம் நிலப்பட தொகுப்பு. கவுன்சில் என்பதின் தமிழாக்கம் மன்றம். கவுன்சில் என்பதின் தமிழாக்கம் மன்றம். எலாஸ்டிக் என்பதின் தமிழாக்கம் நெகிழி. நெகிழி ரொம்ப முக்கியம். எலாஸ்டிக் என்பதின் தமிழாக்கம் நெகிழி. உயில் என்பதின் தமிழாக்கம் இறுதி முறி. இறுதியாக முடிக்கப்பட்டது இறுதி முறி உயில். புனல் என்பதின் தமிழாக்கம் வடிகுழலி. புனல் என்பதின் தமிழாக்கம் வடிகுழலி. புனல் அப்படிம்பாங்கல்ல, அது தமிழாக்கம் வடிகுழலி. அப்ளிகேஷன் என்பதின் தமிழாக்கம் எழுத்துப்பூர்வம் அல்லது விண்ணப்பம். அப்ளிகேஷன் என்பதின் தமிழாக்கம் எழுத்துப்பூர்வம் அல்லது விண்ணப்பம். புல்லட்டின், இப்போ நான் அடுத்து வரக்கூடிய எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். முப்பத்தி ஆறுலேருந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பார்க்குறவங்க ரொம்ப மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கேள்வி வரும். ஜேர்னலிசம் சம்மந்தமாக கலை சொற்கள் இது. ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல் சம்மந்தமான கேள்விகள். புல்லட்டின் சிறப்பு செய்தியியல். புல்லட்டின் சிறப்பு செய்தியியல். டெட்லைன் குறித்த காலம். டெட்லைன் குறித்த காலம். எடிட்டோரியல் தலையங்கம். எடிட்டோரியல் தலையங்கம். ஃபேக் நியூஸ் பொய் செய்தி. ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி. பிலோ நம்பர் இதழ் எண். கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. லே அவுட் செய்தித்தாள் வடிவமைப்பு. லே அவுட் செய்தித்தாள் வடிவமைப்பு. டெட்லைன் குறித்த காலம். டெட்லைன் குறித்த காலம். எடிட்டோரியல் தலையங்கம். எடிட்டோரியல் தலையங்கம். ஃபேக் நியூஸ் பொய் செய்தி. ஃபேக் நியூஸ் பொய் செய்தி. ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி. ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி. கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. திருத்தப்படாத அச்சுப்படி. லே அவுட் செய்தித்தாள் வடிவமைப்பு. தெளிவாக சொல்கிறேன். முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு. நாற்பத்தொன்று கூட தேவையில்லை. நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.